ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே.
சரிங்க நீ, நான் பொங்க பானையை தூக்கிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க.
ம் சரிம்மா, அந்த வாழைத்தோப்புக்குள்ள போய் நான் ஒரு இலையை அறுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரிங்க நீ.
என்னம்மா பிள்ளைங்கள் எல்லாம் காணோம்?
இதோ வந்துருவாங்கண்ணே. இந்தா கூப்பிட போயிருக்கேன் தம்பி. எங்கள் பிள்ளைங்க மெதுவாக வரட்டும், அது வரைக்கும் சாமியை காக்க வைக்க வேணாம். பொங்கல் படையெல்லாம் போட்டாச்சு, நீங்கள் தேங்காய் பால் அபிஷேகம் பண்ணுங்க.
ஆமாப்பா, சாமியை ரொம்ப நேரம் காக்க வைக்க கூடாது. நீ ஆரம்பி, பசங்க தானே வந்துருவாங்க அதெல்லாம்.
இப்போ சாமி, நீ தான் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். என் பிள்ளைங்க நல்லா படித்து பெரிய ஆளாகணும். என் புருஷனுக்கு புத்தி வருமோ எனக்கு தெரியாது, ஆனால் என் குடும்பத்தை நீ தான் காத்தருளணும். என் அண்ணன் குடும்பமும் என் அண்ணனும் நல்லா இருக்கணும். எனக்கு இது மட்டும் போதும் சாமி. எனக்கு நல்லபடியாக எல்லாத்தையும் பார்த்துக்க.
கடவுளே, என் பிள்ளைக்கு சம்மந்தம் பேசி முடிச்சிருக்கோம். எனக்கு நல்லபடியாக அதை முடிச்சு கொடுப்பா. நான் உன்னை நம்புகிறேன். நல்லபடியாக என் பிள்ளை கல்யாணம் நடக்கணும், எந்த குறையும் இல்லாமல் என் பிள்ளை போகிற இடத்துல நல்லா இருக்கணும். எனக்கு அது போதும் சாமி.
நான் இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவும் கேட்டதும் கிடையாது, நினைச்சதும் கிடையாது. எனக்கு ஒன்றே ஒன்று தான், என் பிள்ளையோட என் பொண்டாட்டியோடய நான் சந்தோஷமா இருக்கணும். போதும், இத்தனை வருஷம் நான் வெளியூர்ல போய் உழைச்சது எனக்கு கஷ்டமா இருக்கு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிஞ்சு இருக்கிறது, அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு எனக்கும் தெரியும். என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடத்தி பார்க்கணும். நீ தான் அதுக்கு அருள் புரியணும்ப்பா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாமிலாம் திருப்தியாக கும்பிட்டாச்சு. அடுத்து என்ன வேலை, ஊருக்கு போனோடனே பாப்பாவுக்கு கல்யாண பேச்சு என்னென்னு எடுக்கணும், அது வேற என்னன்னு பார்க்கணும்.
அதுல என்ன இருக்கு, பார்த்துட்டா போச்சு.
ஆமாண்ணே, நீங்கள் தான் என் கூட இருக்கணும், முன்ன நின்று நடத்தி வைக்கணும் கல்யாணத்தை. என் கூட துணையாக இருப்பீங்கன்னு நம்புறேன்.
இதுல என்ன இருக்குப்பா, நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம பொண்ணு கல்யாணம், இதுல என்ன இருக்கு, நடத்திட்டா போச்சு.
ஆமாண்ணே, எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாள் தனியாகவே இருந்தோமா, நீங்களும் திடீர்னு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் ஒன்றா ஒரு இடத்துல கூடியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. எங்களுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சோம். நீங்கள் அடிக்கடி எங்களுக்கு சொல்கிறீங்க நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு. எங்களுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கணும் எப்பயுமே.
இதுல என்ன இருக்குமா, நான் செய்யாம வேற யார் செய்ய போறேன் என் தம்பிக்கு?
அண்ணே, நீங்கள் ஊருக்கு போகவங்களாட்டி எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்போ ஊருக்கு போவீங்களோ அதுக்கு முன்னாடியே சொல்லிடுங்க, நம்ம எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடலாம்.
இல்லப்பா, இனிமேல் நான் போற மாதிரி ஐடியா இல்லை. போதும், இத்தனை நாள் எல்லாத்தையும் பிரிஞ்சிருந்தது. அதுவும் என் பொண்ணால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அவளை இனிமேல் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவள் மூஞ்சியே வாடி போச்சு ரெண்டு நாளா. திரும்பி அப்பா இப்போ ஊருக்கு போயிடுவாங்களோ போயிடுவாங்களோன்னு அவள் அந்த எண்ணத்துலேயே இருக்கா. அவ கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ்வளோதான் போதும், உழைச்சதுதான் போதும். அதான் எல்லாத்தையும் சம்பாரிச்சாச்சு, சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே என்ன வேண்டி கிடக்கு? இந்தே கட்டி கொடுத்து அதோட பிள்ளைய வளர்க்க வேண்டிய காலம் வந்துருச்சு. இதுக்கு மேலே என்னத்தை உழைச்சு? போதும் போதும் போதுங்கிற அளவுக்கு எல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே என்ன, அதான் முடிவு பண்ணியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்னே. இன்னைக்கு என்ன சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷமா இருக்கு. சாமி கும்பிட்டதுலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ நீங்க இப்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை மட்டும் மதி கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.
அண்ணே உண்மையாவானே?
ஆமாம்மா, உண்மையை தான் சொல்றேன். இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போறேன்.
மதி பாப்பா எத்தனை நாள் ஏங்கியிருக்கு தெரியுமா இப்படி ஒரு செய்தி நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னு. இப்போ மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவள் தான் இந்த உலகத்திலேயே வந்து கொடுத்து வச்சன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவா. ரெக்கை கட்டி பறக்கிற அளவுக்கு போயிடுவா பார்த்துக்கோங்க. என்னக்கா அதிர்ச்சியில் நிற்கிறீங்களா? அண்ணன் இப்படி சொன்னதும் பேசவே மாட்டீங்க.
ஆமாம், எங்கள் அன்னிக்கு சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா என்ன? இத்தனை நாள் எங்கள் அண்ணன் சொல்ல மாட்டாரா, இப்படி இருக்க மாட்டாரான்னு நினச்சவங்க தானே. அதனால் உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும்.
ஐயோ கடவுளே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே.
என்னம்மா தங்கச்சி, சந்தோஷம் தானே?
ம் சந்தோஷம் தானா.
அப்பா கார் வந்துருச்சுப்பா.
கார் வந்துருச்சாப்பா? சரி சரி, அப்போ கிளம்புவோம் எல்லாரும்.
சரிப்பா, லக்கேஜ் எல்லாம் ஏத்து, எல்லாத்தையும் ஏத்து. இந்த பிள்ளைங்களை வர சொல்லு, நம்ம கிளம்பிடுவோம்.
ம் சரிங்கப்பா.
சரிம்மா கிளம்புங்க, அதான் வண்டி வந்துருச்சுல. நேரத்தோட வீட்டுக்கு வேற போகணும். இப்பயே மணி ரெண்டாயிருச்சு. இனி இடையில சாப்பிட்டுட்டு வேற கிளம்பணும். சீக்கிரம் கிளம்புங்க, பிள்ளைகளை வர சொல்லுங்க.
ம் சரிங்கண்ணே.
அப்ப சரி, நாங்கள் போய் அந்த பக்கத்துல இருக்க ஐயாட்ட சொல்லிட்டு வந்துடுறோம். கிளம்புறோம், ஊருக்கு கிளம்புறோம். அப்புறம் அவர் ஏதாவது நினச்சிக்குவாரு.
ம் சரிங்கண்ணே, நீங்கள் சொல்லிட்டு வந்துடுங்க.
ம் சரிம்மா, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். நீங்கள் சீக்கிரமா கிளம்புங்க. அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். சரியாம்மா? எட்டு மணிக்காவது போகணும் வீட்டுக்கு. ம் அப்புறம் மதி வேற அங்கே தனியாக இருக்கு.
ம் அதெல்லாம் நாங்கள் சீக்கிரம் கிளம்பிடுவோனே, அவ்வளோதான், அப்படியே கிளம்புறது தானே. தம்பி எல்லாத்தையும் லக்கேஜெல்லாம் ஏற்ற சொல்லிட்டேன், அதெல்லாம் ஏற்றிடுவான். போய் உட்காந்தா மட்டும் போதும், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் சீக்கிரம் சொல்லிட்டு மட்டும் வந்துடுங்க.
ம் சரிம்மா, அப்போ வண்டியில போய் உட்காருங்க, நாங்கள் வந்துடுறோம்.
என்னங்க நீ ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராசத்தி, ஒரு மாதிரி தலை வலிக்குது, தண்ணி சேரல போல, வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க, நீ போகிற வழியில் அப்படியே ஏதாவது மாத்திரை வாங்கிக்கலாம். சரி, நான் போய் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரேன்.
ம் சரி மானி போ. என்னக்கா என்னாச்சு உண்மையை சொல்லுங்கள். உங்களுக்கு தலைவலிலாம் இல்லைன்னு எனக்கும் தெரியும். மதிக்கிட்ட நீங்கள் பேசுனதுலேருந்து ஒரு மாதிரி தான் இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப உண்மையிலே தலை வலிக்குது. இல்லைக்கா நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. சரி சொல்ல விருப்பம் இல்லைன்னா விடுங்க.
ஆ, ஒரே கை கால் வலியாக இருக்கே. ஒரு நாள் ஊருக்கு போனதுக்கே இவ்வளோ அலுப்பாக இருக்குது. ஷப்பா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கணும்.
சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம். லேட் ஆயிடுச்சு, மதி வேற தனியாக இருக்கும். நாங்கள் போயிட்டு வரட்டா? நாளைக்கு வரோம்.
ம் சரிண்ணே, சாப்பிட்டு போகலாம்ல ஒரேதா?
இல்லைம்மா, அங்கே மதியம் சாப்பிடாம தானே இருக்கும். நாங்கள் ஒரே தான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு எதுவும் வாங்கி தந்துட்டு போவா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, இங்கே மாவு இருக்குது, நான் தோசை ஊற்றி கொடுத்துக்கிறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு கால் பண்ணுங்க.
ம் சரிம்மா, போயிட்டு கால் பண்ணுறேன்.
ம் சரிண்ணே.
வைஷ்ணவி, அம்மாவுக்கு கொஞ்சம் காஃபி மட்டும் போட்டு தாயா. அம்மா போம்மா, எனக்கே டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்க போகிறேன். நாளைக்கு வேறு காலேஜ் போகணும். சரிடி, டிஃபன் வேறு செய்யணும்ல. நீ காஃபி போட்டு கொடுத்தா தான் நான் டிஃபன் செய்வேன். இல்லைன்னா நீங்களே உங்களுக்கு தோசை ஊற்றிக்கோங்க. நான் போய் தூங்க போகிறேன், போங்க. அம்மா என்னம்மா? சரிம்மா, அப்படி இருந்தாலும் பால் வேணும்ல, நம்ம வீட்டில் தான் பால் இல்லையே. மதுமா ப்ளீஸ்மா, எனக்காண்டி போய் பால் மட்டும் வாங்கிட்டு வாடா.
ம் சரிம்மா.
என்ன சொன்னோன்னே போகிறேன்றா? அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாதே இவ.
அம்மா காசு போடுமா, போயிட்டு வரேன்.
அது பேக்குள்ளே தான் இருக்கும், போய் எடுத்துக்கோ.
ம் சரிம்மா.
இங்கே பாரு, அவள் சொன்னோன்னே போயிட்டா பாரு. நீ மட்டும்தான் எதையுமே சொன்னோன்னே செய்ய மாட்ற. உங்ககிட்ட கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. போ, போய் அவள் வாங்கிட்டு வந்தோடனே காஃபி போட்டு கொடு. அம்மா உனக்கு நான் தோசை ஊற்றி சட்னி அரைச்சி தரேன். ம் போகிறேன். ஷப்பா சாமி, ரெண்டு பொம்பளை பிள்ளைய வளர்க்கணுங்களாடி போதும் போதும் ஆயிரும் போல. பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தாக இருக்குது. ஒரு காஃபி போட்டு தர மாட்டுறாளுங்க. இவளுகெல்லாம் நாளைக்கு வேறு வீட்டுக்கு போய் எப்படி வேலை செய்ய போகிறாளுகளோ தெரில. எப்பா இப்போ நினச்சாலும் எனக்கு பயமாக இருக்குது. கூட நம்மளும் போயிடணும் போல இருக்குது. எப்பா முடியல, கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
சரிடி, நான் கிளம்பட்டுமா? நீ பார்த்து இருந்துக்க. அதான் உங்கள் அப்பா வந்துட்டாருல்ல, பார்த்துரு, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி.
அப்புறம் எதையும் நினச்சி புலம்பாம அதையும் நினச்சிட்டு தூங்காமல் இருக்காத. நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, சரியா? எதை பற்றி யோசிக்காத, நான் இருக்கேன் உனக்கு, சரியா? நான் நாளைக்கு சார்ட்ட பேசுகிறேன், நீ ஆஃபீஸ்க்கு வர மாதிரி, புரியுதா? அங்கே வந்தாலும் அது நீ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கும் உன்னை பார்த்தா தான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும். சரி, நான் உங்கள் அப்பா கிட்ட பேச சொல்கிறேன் சாரை, சரியா? நான் ஏதாவது பண்ணுறேன்.
ம் சரி. ஆனால் எனக்கு பயமாக இருக்குடா.
ஆமாம், பண்ணுறதெல்லாம் பண்ணிடு, அப்புறம் பயமாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லு. வெளுத்துப்படு வேண்டி ஓடிடு, ஒழுங்கா சொல்லிட்டேன்.
என்னடா?
இங்கே பாருடி, பேசாமல் இருந்துக்க. உங்கள் அப்பா வராரேன்னு தான் கிளம்புறேன், இல்லைன்னு வச்சுக்க உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்க. எனக்கு செம்ம கோவம் வருது பார்த்துக்க.
அடிச்சிப்ப.
ம் பேசுவடி, இன்னும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. ஏன்னா நீ பண்ண காரியம் அப்படி இல்லை மவளே, தெரியுற அன்னைக்கு தான் இருக்கு உனக்கு எனக்கு சங்கு.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது போ.
ஒரு வேளை அது நடந்துருச்சுன்னா என்னடி பண்ணட்டும்?
அட நீ வேற ஏன்டா, நானே நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வேற கன்ஃபார்ம் பண்ணிடுவ போலயே.
ஆமாண்டி, நான் ஃபோனில் பார்த்தேன். ஒவ்வொரு தடவை அது நடந்தாலும் நடந்துருமா, எனக்கு அதான் பயமா இருக்கு.
இல்லை நானே தைரியமாக இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை?
அதாண்டி என் பிரச்சனையே.
என்னடா சொல்கிற?
ஆமா, நாளை பின்ன தெரிஞ்சா நீ தைரியமா தான் நிப்ப, நான் தான் உங்க அப்பா முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும். அவர் என்ன சொல்ல போறாரோ தெரியல. உங்க அப்பா சொல்றது தானே நீ கேட்ப, என்னை விட்டு போயிடுவேல்ல.
அடிச்சு பேச்சு கூட இப்படி சொல்லாதடா, எனக்கு கஷ்டமாக இருக்குது. உன்னை பிரியக்கூடாதுன்னு தானே நான் இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ இப்படிலாம் பேசுகிற.
சரி சரி, ரொம்ப தான் பாசம் இருக்க மாதிரி நடிக்காதடி. நான் போயிட்டு வரேன், லேட் ஆயிடுச்சு. அப்புறம் உங்க அப்பா வந்து நிப்பாரு. எனக்கு அப்படியே ம் நானும் போறேன்ப்பா, நீயாச்சும் உங்க அப்பா வச்சு உங்க அம்மா வச்சு
ரொம்ப தாண்டா பண்ணுற. நாளைக்கு இந்த வீட்டுக்கு தான் மருமகனாக வரணும், ஞாபகம் வச்சுக்க.
அப்பா பார்ப்போம்.
என்ன?
இல்லடி, உன்னை விட்டுட்டு போகவே எனக்கு மனசு வரல. நானும் இருக்கட்டா?
அட பாவி பையனே, இன்ன வரைக்கும் வீரவசனம் பேசினேன், நான் கிளம்புறேன் அப்படி இப்படின்னு, இப்போ என்ன?
இல்லை இல்லடி, முன்னாடியாவது லவ்வர்ஸாக இருந்தோம். இப்போதான் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆயிட்டோமே, அப்புறம் ஏன் பிரிஞ்சிருக்கணும்? அதுக்கு தான்.
டே டேய் ஃப்ராடு பயலே, இப்போ நீ ஒரு மார்க்கமாக திரியிற, ஒழுங்கா ஓடி போயிரு எங்கள் அப்பா வரவங்களாட்டி.
போகணுமா?
என்னடா கிளம்பு முத.
இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போறேனே.
ரைட்டு, எனக்கு சங்கூத போகிறேன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒழுங்கா ஓடிடுடா. அதான் நாளையிலேருந்து ஆஃபீஸ் வரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு மட்டும் நீ ஏற்பாடு பண்ணு. அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸில் மீட் பண்ணலாம், ஓகேவா?
இல்லடி, அது வந்து
அடிச்சி போ எருமை மாடு, போய் தொலைடா.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம்.
பா ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்து திறந்துருப்பேன்ல, ஏன்பா?
இதுல என்னம்மா இருக்கு? நீ தூங்கிட்டு இருப்பேன்னு நினைச்சோம். ஆஹ் இன்னொரு சாவி இருந்துச்சுல, அதனால தான் உன்னை எழுப்பல. கடைசியில் பார்த்தா நீயே கீழே வந்துட்ட.
சரிங்கப்பா, சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம், நீ சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேம்மா. சரிடி, நீ போ ஒரு ரூமுக்கு. ம் சரிம்மா. சரிங்க, உங்களுக்கு பாலாத்தி தரவா?
ம் சரிம்மா. சரி, ரூமுக்கு எடுத்துட்டு வந்துடு, நானும் போய் படுக்கிறேன். எனக்கு ஒரே அசதியா இருக்கு.
ம் சரிங்க. சரி, நம்ம போய் பாலை காய்ச்சி எடுத்துகிட்டு போவோம் மதிக்கும். என்ன அதுக்குள்ளாட்டிமா தூங்கிட்டா? சரி, எழுப்பி கொடுத்துட்டு போவோம். எங்கள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நேற்று நைட்டு கூப்பிட்டுருந்தாங்க. என்னங்க நிச்சய தேதி குறிக்கணும், அப்புறம் கல்யாண தேதி வேறு குறிக்கணும், ரெண்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லியிருந்தாங்க. என்னங்க போகலாமா?
ம் சரிம்மா, நான் ஃபஸ்ட்டு காலையில் குளிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன். அங்கே என்ன நிலவரம்னு பார்க்குறேன். நேற்று போகல, தமிழ் மட்டும்தான் சமாளிச்சிருப்பான். அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். நீ ரெடி ஆயிரு, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ம் சரிங்கங்க. அப்போ நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடட்டுமா?
ம் சொல்லிடுமா. ஆனால் மதியானத்துக்கு மேலே தான் வருவேன்னு சொல்லிடு, சரியா?
ம் சரிங்க, நான் சொல்லிடுறேன்.
சார்
என்னப்பா காலையிலேயே வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க சார், முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காண்டி தான் வந்தேன்.
என்னப்பா என்ன விஷயம்? எதுவும் மீட்டிங் இருக்கா?
இல்லை சார், அதெல்லாம் இல்லை. நேற்றே மீட்டிங்லாம் முடிஞ்சு நான் அட்டன் பண்ணிட்டேன். மீட்டிங் அடுத்த வாரம் தான். இல்லை சார், இப்போ நான் புதுசாக ஸ்டாஃப் எடுத்திருக்கேன் ரெண்டு பேர்த்த. அதில் ஒருத்தர் இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் டீமில் தான் சார். இதுக்கு முன்னாடி மதி தான் வந்து அக்கௌண்ட்ஸ் டீமை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும். இது வேறு புது ஸ்டாஃபாக அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். அதுக்காண்டி தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் உங்கள்கிட்ட ஐடியா கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியாப்பா, மதி போனதுக்கப்புறம் எந்த ஸ்டாஃபையும் போடலையா?
ம் ஆமாம் சார், அந்த அக்கௌண்ட்ஸ் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கும் வேலை நிறையா இருக்குது. சரி, அதனால தான் ரெண்டு பேரை எடுத்திருக்கேன். இன்னொருத்தர் நாளைக்கு தான் வருவாங்க. இன்னைக்கு புதுசாக ஜாயின் பண்ண வருவாங்க. சரி, அவங்களுக்கு ட்ரைன் பண்ணணுமே, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வெளியில் வேலை இருக்குது. அதனால தான் சரி மதிய கூப்பிட்டுக்கலாமா ஒரு டூ மந்த்துக்கு அப்படின்னு தான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியாப்பா, நம்ம மதி தானே, அதெல்லாம் வரும். இருந்தாலும் உங்கள் அப்பா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன் ஒரு வார்த்தை. ஏன்னா ஒரு அவர் தானே முடிவெடுக்கணும் இனிமேல். சரிப்பா, நான் என்னன்னு கேட்டு சொல்கிறேன் நான்.
ம் ஆமாம் சார், கண்டிப்பாக நமக்கு தேவை, ஆள் தேவை. அதனால தான் சரி ரெண்டு மாதம் ட்ரைன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்குவேன் சார்.
ம் சரிப்பா சரிப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுகிறேன் நான். சரியா?
ம் சரிங்க சார், அப்போ நான் கிளம்புறேன்.
இருப்பா, சாப்பிட்டு போகலாம்.
இல்லைம்மா, வர வழியில் சாப்பிட்டு தான் வந்தேன். ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ம் சரிப்பா.
வரேன் சார்.
ம் சரிப்பா, நானும் குளிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு தான் வரணும். வரேன் அப்புறமேலு.
என்னம்மா என்ன பண்ற? பலத்த யோசனையில இருக்க போல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏன் என்னாச்சு? ஒரு மாதிரி சோகமா இருக்க?
ம் நம்ம பார்த்ததை இவர்கிட்ட சொல்லுவோமா வேணாமா? ஷப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இவளை பிள்ளையா பெற்றதுக்கு நான் பேசாமல் எங்கிட்டாவது போய் செத்துருக்கலாம். ஷோ கடவுளே, என்ன ஏதுன்னு வேற தெரியல. சரி, இப்போதைக்கு சமாளிப்போம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லைங்க, நேற்று ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, அதான் ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
ம் சரிம்மா, ரெஸ்ட் எடு. நான் வேணா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
இல்லைங்க, அந்த அளவுக்குலாம் இல்லை, நான் செஞ்சுட்டேன், சாப்பாடெலாம் செஞ்சுட்டேன். நீங்கள் வாங்க, உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன்.
சரிம்மா, டாக்டர்கிட்ட வேணா போலாமா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் படுத்திருந்தா சரியாக போயிடலாம். அப்பா, என்ன அம்மா நம்மளை பார்த்து முறைக்குது, என்னாச்சு அம்மாவுக்கு?
ம் சொல்லுமா.
இல்லை சும்மா தான்ப்பா, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்க வந்தேன்.
அப்படியாம்மா, எனக்கு என்ன வேலை இருக்கு? ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கு. எந்த தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரணும். சரிம்மா, அப்புறம் இவரு கால் பண்ணியிருந்தாரு. ஆஹ் என் ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர் கால் பண்ணியிருந்தாரு. அவர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி வேலைக்கு போயிட்டு இருந்தேன்ல, அவர் வந்து என்னமோ அக்கௌண்ட்ஸில் வந்து புதுசாக ஆள் எடுத்திருக்காங்களா, அதுக்கு ட்ரைன் பண்ணுறதுக்கு வந்து யாரும் இல்லையா, தமிழுக்கு வேற வேற வேலை இருக்கான், அதனால உன்னை ரெண்டு மாசத்துக்கு வர முடியுமான்னு கேட்டு ஃபோன் பண்ணியிருந்தாரு அப்போதையே. சரி, நீ போறியாம்மா?
பாவி பயலே, உடனே செஞ்சிட்டியா பார்த்தியா? சரியான ஆள் தான்டா நீ எல்லாம்.
என்னம்மா போறியா இல்லை இருக்கியா?
இல்லைப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போயிட்டு வரேன். அதெல்லாம் நீ எங்கேயும் போவேணாம், நீ வீட்லயே இரு.
ஏம்மா என்னாச்சு? போயிட்டு வரட்டுமே.
ஏங்க நீங்கள் வேற சும்மா இருங்க, காலம் கெட்டு கிடக்கு. இதில் வேற பொம்பளை பிள்ளை வெளியே தனியாலாம் என்னால் அனுப்ப முடியாது. அதெல்லாம் வேணாம், ஒன்றும் வேணாம், வேற யாரையாவது பார்த்துக்க சொல்லுங்கள். ஐயோ, என்னாச்சு அம்மாவுக்கு, ஏன் இப்படி பேசுகிறாங்க?
இல்லைம்மா, கொஞ்ச நாள் தானே, போயிட்டு வரட்டும். ரெண்டு மாசம் கூட வேணாம், ஒரு மாசம் கூட ட்ரைன் பண்ணிட்டு வரட்டும். பாவம், அவனுக்கும் கஷ்டமா இருக்கும்ல ஆஃபீஸ்ல. ம் ப்ளீஸ்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்க, அவன் நிலைமையே புரிஞ்சுக்கணும்ல நம்ம.
இல்லைங்க, அதெல்லாம் வேணாங்க, உங்களுக்கே தெரியும் காலம் எப்படி கெட்டு கிடக்குன்னு, எப்படிங்க அனுப்ப முடியும்?
இல்லைம்மா, வெளியே தனியாக போனா தானே தப்பு. நானே காலையில ட்ராப் பண்ணிடுறேன், வரும்போது நானே கூட்டிட்டு வந்துடுறேன். சரியா?
அப்போ சரி.
சரிம்மா, எனக்கு வெளியே போற வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். சரியா?
ம் சரிங்க.
மதி, நீ கிளம்பி ரெடியா இரு, நான் அப்போ உன்னை கொண்டு போய் ஆஃபீஸில் விடுறேன். சரியா?
ம் சரிப்பா. அம்மா கையை விடுமா, வலிக்குதுமா, ஏம்மா அங்கேருந்து இழுத்துட்டே வர? ம் நீ என்ன தப்பு செஞ்ச? என்னம்மா சொல்கிற, நான் என்ன பண்ணேன்? அம்மா ஏம்மா என்ன அடிக்கிற? என்னடி பண்ணி வச்சிருக்க நேற்று? ஆ, நான் பார்த்ததுனால சரியா போச்சு, இதுவே உங்கள் அப்பா பார்த்துருந்தா என்னத்துக்குடி ஆகும்? அம்மா நான் எந்த தப்பும் பண்ணலம்மா, ஏம்மா? ம் சுடிதாருக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கியே, அது நீ பண்ண தப்பு இல்லையா?
அம்மா என்னடி பண்ணி வச்சிருக்க? அடிச்சேன்னு வச்சுக்க, அப்படியே உன்னை கொன்றுவேன் பார்த்துக்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? இதை போய் உங்கள் அப்பாட்ட நான் சொல்ல முடியுமா? நேற்று தான் பார்த்தேன், நல்ல வேளை நான் பார்த்ததுனால போச்சு, இல்லைன்னா என்னத்துக்கு ஆகிறது? யாருடி, எப்படிடி, என்னடி ஆச்சு உனக்கு? அம்மா தமிழ் தாம்மா, நான் அழுதுகிட்டே இருந்தேனா அதனால தான் தாலி கட்டினான். என்னடி சாதாரணமாக சொல்கிற? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நீ அழுதனால அவ எதுக்குடி தாலி கட்டினா? அறிவு இருக்கா இல்லையா? உன்னை நம்பி தானே நான் விட்டுட்டு போனேன். அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, என்ன நடந்துச்சுன்னா. ஐயோ என்னடி பண்ணி வச்சிருக்க? உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடி? ஏன்டி இப்படி இருக்கீங்க? ஐயோ கடவுளே, நான் இப்போ என்ன பண்ணுவேனே தெரியலையே. அந்த மனுஷனுக்கு என்ன பதில் சொல்லுவேனே எனக்கு தெரியலையே. அம்மா சாரிம்மா, தாலி மட்டும்தான் அவனா கட்டினான், மித்ததெல்லாம் நான் தாம்மா, என் மேலே தாம்மா தப்பு. என்னடி இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற? உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடி? நீ பொம்பளை பிள்ளை தானே, பொம்பளை பிள்ளைக்கு எது முக்கியமோ அதவே இழந்துட்டு நிற்கிற, அறிவு இருக்காடி உனக்கு? அம்மா சாரிம்மா, பயத்தில் தாம்மா அப்படி பண்ணிட்டேன். மதி தயவுசெய்து எங்கேயாவது எந்திரிச்சு செத்து கூட போ, தயவுசெய்து எங்கிட்ட தொலைஞ்சு போயிரு, என்னை விட்டுரு நிம்மதியா. என்னடி பண்ணி வச்சிருக்க? ஒரு பொம்பளை பிள்ளை பேசுகிற பேச்சாடி இது? ஆ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? தெரியாமல் கேட்குறேன், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அம்மா நான் பண்ணது தப்பு தாம்மா, மன்னிச்சுக்கோங்கம்மா. இல்லடி, உனக்கு நான் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன், அதான் என் மேலே தப்பு. உங்கள் அப்பா இல்லைனாலும் நான் பாவம் பிள்ளை பாவம் நினச்சி வளர்த்தேன் பாரு, அதான் என் தப்பு. இப்போ நான் என்ன சொல்கிறது? அவர்கிட்ட போய் என்னடி சொல்லுவேன் நான்? அவர் கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் சொல்லு பார்ப்போம். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட எம்பிட்டு உண்மையை சொல்லுவேன் உனக்கு? ஆ உனக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம் உனக்கு? அம்மா நான் பண்ணது தப்பு தாம்மா, மன்னிச்சுக்கோங்கம்மா ப்ளீஸ்மா, பயத்தில் தாம்மா அப்படி பண்ணிட்டேன், உங்களுக்கே தெரியும்ல என்னை பற்றி. ஆமாண்டி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் உன்னை பற்றி. நீயும் சுயநலமாக தானே யோசிச்சிருக்க, அம்மா என்னை கைவிட்டுருவா, அதனால் என் வாழ்க்கையை நானே முடிவு பண்ணிக்கணும்னு நீ முடிவு பண்ணிக்கிட்ட, அப்படி தானே? அம்மா அப்படிலாம் இல்லைம்மா. அப்புறம் ஏன்டி இந்த தப்பை பண்ண? உனக்கு கொஞ்சம் கூட என்னை நினச்சி பார்க்க தோணல? கொஞ்சமாவது உங்கள் அப்பா நினச்சி பார்த்தியாடி? உனக்காண்டி தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு. அப்படி இருக்க மனுஷங்கிட்ட போய் இப்படி நான் உண்மையை சொல்ல முடியுமா? அம்மா நான் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. இதில் வேற உங்கள் அப்பா இனிமேல் வெளிநாட்டுக்கே போகல, என் பிள்ளையோட என் பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்க போகிறேன், என் பிள்ளைக்கு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், என் பே என் பிள்ளையோட பேர பிள்ளைய எடுத்து கொஞ்சம் போகிறேன், வளர்க்க போகிறேன், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நான் என்னடி சொல்லுவேன்? என்னம்மா சொல்கிறீங்க? ம் இனிமேல் உங்கள் அப்பா வெளிநாட்டுக்கு போகலையாம், இங்கே தான் இருக்க போகிறாராம்.
அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே, கண்ணிலே ஈரம் சேருதே.
Good morning sir.
Good morning Deepika.
Sir எனக்கு என்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
இல்லை தீபிகா, நீங்கள் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு ட்ரைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டு இருக்காங்க. அவங்க பேர் மதி. அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்க. ஓகேவா? உங்களை வந்து நான் பார்க்க சொல்கிறேன். நீங்கள் அங்கே பக்கத்தில் இருக்க கேபினில் உட்காந்துருங்க, சரியா?
Okay sir.
அவங்க உங்களுக்காண்டி தான் வந்திருக்காங்க. ஒரு டூ மந்த்துக்கு வருவாங்க உங்களை ட்ரைன் பண்ணுறதுக்கு. நம்ம ஆஃபீஸில் முன்னாடி வேலை பார்த்தவங்க தான். ரீசெண்டாக ரிசைன் பண்ணி கிளம்பிட்டாங்க. இப்போ உங்களை ட்ரைன் பண்ணுறதுக்காண்டி அவங்கள நாங்கள் வர வச்சிருக்கோம். சரியா? நல்லா கற்றுக்கோங்க எல்லாத்தையும். அப்புறம் தெரியலன்னு சொல்லக்கூடாது, ஓகேவா?
ம் ஓகே சார்.
அப்புறம் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு வேறு கேள்விப்பட்டேன். பார்த்து பத்திரமா இருங்க. எதுவாக இருந்தாலும் மதிக்கிட்ட கேளுங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா முன்னாடி ரிசப்ஷனில் மல்லிகான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள எந்த ஹெல்ப் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? நான் சொல்லி வச்சிடறேன் அவங்கள்ட்ட. பார்த்து பத்திரமா இருங்க, நல்லா வேலை பாருங்க. ஆஹ் பார்க்கலாம் என்னன்னு.
ஓ ஓகே சார், ரொம்ப thanks sir.
அப்புறம் உங்கள் கூட யார் தங்கியிருக்கா? நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
இல்லை சார், நான் தனியாக தான் வீடு எடுத்திருக்கேன். டிஎம்எஸ் புரம் இருக்குல்ல பக்கத்தில், அங் அந்த ஏரியா தான், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு. அங்கே ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி போக சும்மா சின்ன வீடு தான் எடுத்து எனக்காண்டி தானே, அதனால் நான் தங்கியிருக்கேன். என் கூட யாரும் இல்லை சார்.
இல்லைம்மா, இந்த காலத்தில் எப்படி தனியாக சமாளிப்பீங்க? அதெல்லாம் உங்கள் ஹஸ்பண்டை கிளம்பி வர சொல்லுங்கள், உங்கள் கூட இருக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது இருக்க சொல்லுங்கள், சரியா? தனியாலாம் இருக்காதீங்க. இந்த காலத்துல எல்லாம் சேஃப்டி ரொம்ப முக்கியம், புரியுதா?
ம் ஓகே சார்.
ஏம்மா என்னாச்சு? யாரும் உங்கள் கூட இல்லையா? ஏன் எதுவும் பிரச்சனையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், ஃபேமிலி ப்ராப்ளம், அதனால தான் நான் தனியாக வந்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் என் கூட கொஞ்சம் சண்டை, அதனால தான் சார்.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுமா. சண்டேனா உடனே பேசிடணும், புரியுதா? இந்த காலத்தில் லேடிஸ்க்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். இப்படிலாம் தனியாக இருக்கக்கூடாது, புரியுதா?
ம் சரிங்க சார்.
ஹாய் மதி. தீபிகா, இவங்க தான் மதி, உங்களை ட்ரைன் பண்ண போகிறவங்க.
Hi ma'am.
மேம்லாம் வேணாம், மதினே கூப்பிடுங்க.
Okay Mathi.
Okay, training start பண்ணலாமா?
ம் ஓகே.
என்ன நம்ம கூட பேச மாட்டா? என்னாச்சு இவளுக்கு? ஏன் உம்முனே இருக்கா? என்னன்னு கேட்போம். மதி.
சொல்லுங்கள் சார்.
என்ன சாரா அப்படிங்க இருடி உனக்கு இருக்கு. இல்லை மதி, அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக ரெண்டு மூணு ஃபைல் என் கேபினில் இருக்கு, வாங்க எடுத்து தரேன்.
இல்லை, நீங்கள் தீபிகாட்ட கொடுத்து விடுங்க.
என்ன வந்ததுலேருந்து ரொம்ப ஓவராக பண்ணுறா, என்னாச்சு இவளுக்கு? இல்லை உங்கள்கிட்ட வேறு ரெண்டு மூணு டவுட்ஸ் கேட்கணும், நீங்கள் வாங்க கேபினுக்கு.
சரி வரேன்.
பைத்தியக்காரி எப்படிலாம் பேசுகிற பாரு, வர வர அப்படியே கிறுக்கு பிடிச்சி போயிரும் போல. எப்போ எப்படி நடந்துக்கிறாளேனே தெரிய மாட்டேங்குது.
சார்
பாரு, திரும்பி திரும்பி சார்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத.
சொல்லுங்கள் சார், என்ன டவுட் இருக்குது? சீக்கிரம் ஃபைல் கொடுங்க, நான் போகிறேன்.
ஏ என்னடி ரொம்ப பண்ணுற? என்னவா? நேற்றுலாம் நல்லா தானே இருந்த, இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? அப்பப்போ பேய் பிடிச்சிக்குமா?
சார் தேவையில்லாமல் பேசாதீங்க, தயவுசெய்து ஃபைலை மட்டும் கொடுங்க, என்னன்னு சொல்லுங்கள், நான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன்.
என்னடி என்ன ஆச்சு? எனக்கு என்னடி தெரியும்? நீ ஏன் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிற? நேற்று நல்லா தானே இருந்த, இப்போ என்ன ஆச்சு? ஏதாவது சொன்னா தானே எனக்கு தெரியும்.
எனக்கு ஒன்றும் ஆகலை சார், நீங்கள் தயவுசெய்து ஃபைலை கொடுங்க. ஏய் என்னை விடு முத.
என்னம்மா என்ன ஆச்சு? ஏன் இப்படி கோவப்படுற? நான் எதுவுமே பண்ணலையே.
ஆமாம், நீ எதுவும் பண்ணல, நான் தான் எல்லா தப்பையும் பண்ணேன். தயவுசெய்து என்னை விடு, நான் போகணும், யாராவது பாத்திர போகிறாங்க.
ஐயோ என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி பண்ற? ஷப்பா,
இப்போ நீ விட போறியா இல்லையா?
என்ன மொத்தமாக விட்டுறவா? சொல்லு, மொத்தமாக விட்டுறவா? அங்கிட்டு திரும்பிக்கிட்டா பதில் சொல்லு.
இங்கே பாரு, யாராவது வந்துட்டா தப்பாயிரும், தயவுசெய்து என்னை விடு.
ஏன்டி இப்படி பண்ற? தினம் தினம் ஏதாவது பண்ணி நீ சாகடிச்சிட்டே இருக்க. பேசாம அதுக்கு ஒரே கொன்ற என்ன? இங்க பாருடி, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஏன் எதுவும் தப்பா சொல்லிட்டேனா? ஏமா என்னம்மா ஆச்சு? என்கிட்ட சொல்ல மாட்டியா? நான் உன் புருஷன் தானே. சரி அழுகாத, அதுக்கு என்ன பண்ணுறது? எப்பயோ தெரிய வேண்டியது இப்போ தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான் விடு. சரி நான் பார்த்துக்கிறேன் விடு.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் மேலே எங்கள் அம்மா ரொம்ப பாசம் வச்சுருந்தாங்க. இப்போ நானே அதை கொன்னுட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் அம்மா என் மூஞ்சிலே முழிக்காத செத்து போன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நான் எப்படி வாழ முடியும்?
சரிடி, பெரியவங்க அப்படிதான் கோவத்தில் பேசுவாங்க, நம்ம பண்ணதும் தப்பு தானே. சரி விடு, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன் உனக்கு, புரியுதா?
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என் கூட எங்கள் அம்மா பேசவே மாட்றாங்க.
சரி டி, ஃபீல் பண்ணாத விடு. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அம்மா கிட்ட நான் பேசுகிறேன், புரியுதா? அழுகாத, உங்ககிட்ட அம்மா நல்லா பேசுவாங்க, எனக்கு தெரியும் உன்னை பற்றி. சரிம்மா, அழுகாதம்மா. ம், இன்னொன்று சொல்லட்டா? முதல்ல நான் எதுக்காண்டி வாழணும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ எல்லாம் உனக்காக வாழணும்னு நினைக்கிறேன்டி. என்னைக்கு உன் கழுத்தில் தாலி கட்டினேனோ அந்த நிமிஷத்துலேருந்து உனக்காக வாழணும், உனக்காக நிறைய பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன்டி. என் முன்னாடி இப்படி அழுகாத ப்ளீஸ் டி, எனக்கு கஷ்டமாக இருக்குது.
இல்லை, என் அம்மாவே இப்படி பேசுகிறாங்கன்னா அப்பா எப்படி பேசுவாரோ எனக்கு தெரியல, பயமாக இருக்குது. நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது எனக்கு.
சரிம்மா, தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். தப்பெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அதை அழிக்கலாம் முடியாது. அது எப்படி திருத்துறதுன்னா பார்க்கணும், புரியுதா? நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, என்னை நீ நம்பவே மாட்டியா?
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா.
நம்புகிறேன்.